ஃபேமிலிஸ், இங்கே செம்ம மழை. அப்படியே சுற்றி பா போயிருங்க. பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
எப்படி இருக்கு, எப்படி இருக்குது பாருங்க.
ம் பாருங்க,
மழை கொட்டோ கொட்டுது கொட்டுது கொட்டோ கொட்டுது.
அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி போவோம்.
மழை கொட்டோ கொட்டுது கொட்டுது கொட்டோ கொட்டுது.
கட்டுது.
ஆ கொட்டோ கொட்டு கொட்டுதே கொட்டு கொட்டு கொட்டுதே கொட்டு கொட்டு கொட்டு.
பேக் கேமரா போட்டுருவோம் வாங்க.
எங்க வீட்டாண்ட ஆறு மாதிரி போகுதுங்க.
ஆ எங்கே போகுது கொஞ்சம் காமிங்க.
அதுவும் அங்க இருக்குங்க.
இதை தான் நான் க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன்.
என்னடா எவ்வளோ யானை, நிறைய யானை வேற நிற்கிது.
யானை பாரு, எருமை மாடு எருமை மாடு எருமை மாடு.
யானையாது அங்கங்கே நிற்கிது நிறைய. சரி, நம்ம பேக் கேமரா போடுவோம். சொல்லிட்டு இன்னும் போடாமல் இருக்கும். பேக் போட்டு காமிச்சிருவோம். வாங்க போவோம். ரெண்டு நாள் நல்லா ஜாலி தானே?
இல்ல அஞ்சு நாள். Saturday, Sunday, Monday, Thursday, Wednesday.
அது ஜாலியாக சொல்ல முடியும்,
Monday வந்து ஆஃப் டேவே விட்டாங்க, அதனால அதையும் சேர்த்து சொல்கிறான்.
ஜாலியாக சொல்ல முடியாது. வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டிலே இருக்கிற
ஜாலியாவா இருக்கு
கொஞ்சம்
ஜாலி.
கொஞ்சம். அப்புறம்
ஆனா ஸ்கூலுக்கு போனா ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஜாலியாக பேசி.
சரி சரி ஓகே. எப்படிடா தேர்ஸ்டேவும் சேர்த்து லீவு சொல்லுவே நீ?
மழை கொட்டுதே, ஏதோ நாளைக்கு லீவ் விடுவாங்க ஆவரத்துல சொல்றேன்.
ஆ அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் நீயே சொல்லிட்ட. ஓகே ஓகே, அப்படியே சுற்றி பார்த்துருங்க. இதாங்க ஆறா ஓடுதுன்னு சொன்னான்ல, அதுதாங்க இந்த மினி ஆறு.
வீடியோ பண்றோம்.
ஓகேங்க, வீடியோ பிடிச்ச
இங்க பாருங்க, கொக்கு எல்லாம் அங்க உட்காந்துட்டு இருக்கு. அப்படியே பின்னாடி இந்த இந்த சைடு தண்ணியை பார்ப்போமா?
பாதி தூரத்துக்கு போயிட்டு அங்கதானே நிக்குது மொத்த தண்ணியும்.
சுத்தி ஓடுதுங்க, ஆறா ஓடுது,
ம்
அங்க நாம இப்ப போனோம்னா ஃபுல்லா மாட்டிக்கணும் தானே.
அப்படியே ஓடுது பாருங்க, சர சர சரன்னு. அப்படியே ஃபுல்லா மேலே வந்துட்டு எல்லாம் கீழே தான் இருக்கும் தண்ணி.
போகணும்லாம் அங்கே லாக் ஆகிடும்.
மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கனால எல்லாம் மேலே வந்துடுச்சு. இந்த இருந்தா அப்படியே போறாங்க இங்க.
அங்கே பாரு எவ்வளோ தண்ணியில் போகிறாரு.
ஆ போறாரு. ஏ அப்பா, ஜூம் பண்ணி பார்ப்போம். ஏ செம்மையா போகுது வண்டி, பாதி பேர் போல வண்டி. இவங்க எல்லாம் மலைக்கு இன்னைக்கு விருந்து தான் கொக்குக்கெல்லாம். வாவ், அப்படியே எல்லாம் சாஞ்சு போயிட்டுடா. அப்படியே போவோம். இடி வேற இடிக்குது. இங்கேயும் அப்படிதான் இருக்கு. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.